சின்ன வயசுல விட்டு.
சின்ன சின்ன வயசுல இருந்து.
நாங்கள் வர பேலியகொடை.
காலியோட அங்கே இருந்து வாங்கி கொண்டு வரீங்களா? சின்ன ஸ்ட்ரீட், கொஞ்ச நேரம் கூட நிக்க முடியல.
நிறைய விஷயம் அப்டேட் ஆகி கொண்டிருக்குது.
கனவா நினைவான்னு இது நிஜ வாழ்க்கையா பொய் வாழ்க்கையான்னு எனக்கு நான் தெரியல.
இது வந்து பூக்கிற பூ இல்லை, இது வெறும் வந்து நமக்கு மலர்.
பாருங்க, எல்லாட்ட லைஃபும் ஒரே மாதிரி இல்லை. இப்போ இந்த ஷாப்பை பார்த்தீங்கன்னா ஆள்தான் ரன் பண்ணி கொண்டு வர. புளிவாழைன்னா என்ன ஐயா? அப்பா கடை என்று சொல்லி ஒரு
புத்தளம், பண்டாரவளை.
ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவில், செட்டித்தெரு, செட்டித்தெரு கோவில். இந்த கோவில் விசேஷம் தான் ஏப்ரல் மாதம் நீ வந்ததுக்கு விட இப்போ நல்லா சேஞ்ச் இருக்குது நிறையா.
காலையில் மார்னிங்
நான் தொழில் தொழில்.
என்னது? குறிப்பாக கொழும்பு நினைக்கிறேன். இவர் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட் ஆள். அதாவது பார்த்தீங்கன்னா முந்தி சின்னல இங்கே படிச்சுட்டாங்களேடா. அப்போ ஐடிஎம்ல
ஐடிஎம்ல படிச்சிருந்தோம். அப்போக்குள்ள செம்ம ஃப்ரெண்ட் ஆனவன். இப்போ மிச்ச நாள் கழிச்சு 5 வருஷம் கழிச்சு கொழும்புக்கு வந்திருக்கிறான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
ஸோ சந்திச்சிருக்கிறோம்.
அதான் கொழும்பே இருந்துட்டு வந்து போனாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் எங்களுக்கு சந்திக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. என்ன
இன்றைக்கி தான் சந்தர்ப்பம் ஒன்று கிடச்சிது. இதை வச்சு நாங்கள் ஒரு vlog ஒன்று பண்ண போகிறோம் இப்போ.
ஓகே. இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடத்தின் பேர் பார்த்தீங்கன்னா செட்டி தெருன்னு சொல்லி சொல்கிற இடம் என்ன?
புது செட்டி தெரு மச்சான், புது செட்டி தெரு, நியூ செட்டி ஸ்ட்ரீட்.
புது செட்டி தெரு. இன்றைக்கு நாங்கள் சாய்பாபா கோயில் அடிக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா சரியான சார் நம்ம என்ன ரீசன்?
இன்றைக்கி வியாழக்கிழமை தானே. வியாழக்கிழமைனாலே சாய்பாபா கோயிலில் செம்ம சனமாக இருக்கும். ஏன்னா வியாழக்கிழமை சாய் சீரடி பாபாவுக்கு ஒரு நல்ல ஒரு உகந்த நாள் ஒன்று, ஒரு சூப்பரான நாள் ஒன்று. இன்றைக்கி ஃபுல்லாக பஜனை, சாப்பாடு, அது இதுன்னு செம்மையாக இருக்கும் கோயிலில். நீ வந்துருக்கிறியா?
இதுக்கு போயிட்டு தான் வந்தேன். போர் அடிச்சிச்சு. அப்போ அதில் போய் சும்மா நல்ல சோங் கண்டு போட்டிருந்தாங்க, அமைதியாக இருந்துச்சு.
ஓ
அப்போ அதில் இருந்துட்டு தான் வந்தேன்.
நல்லா இருக்கும் மச்சான். சாய் சீரடி பாபா நம்மளோட கோவில் வந்து சூப்பராக இருக்கும். நியூ செட்டி ஸ்ட்ரீட்லேயே அது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான கோவில் தான்.
ஆ
இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச கோவில் தான். வியாழக்கிழமை ஆனால் போதும் ஒன்று அங்கே வந்துடுவாங்க, நிறைய சனம் வந்துடுவாங்க.
ஆ
இன்னும் 10:30 11 மணிக்கு ஆக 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 இன்னும் சனம் வந்து நிறைய பஜனை, சாப்பாடு, அது இதெல்லாம் எல்லாம் இருக்கும். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஓகே. சரி, நாங்கள் அப்படி நடந்து போவோம். போயிட்டு இடையில போய் சாப்பிடுவோம்.
ஓகே ஓகே மச்சி, நான் நடந்து போவோம்.
சாப்பிடுவோம். என்ன இடையில என்ன மாதிரி என்ன பிளான்? ஆ ஓகே ஓகே.
சாப்பிட்டு போவோம், பிரச்சனை இல்லை. என்ன அந்த இடத்தையும் காட்டுவோம்.
அதில் சாப்பிட்டு ஓகே. ஆ
நிறைய விஷயம் அப்டேட் ஆகி கொண்டிருக்குது.
இப்போ நாங்கள் வந்துட்டு இருக்கும்போது ஒரு அண்ணாண்ட ஹெல்மெட் விழுந்துச்சு. பின்னால் வந்த ஆட்டோ பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஏறி அப்படியே பிரேக் அடிச்சு நின்றுச்சு. என்ன வேற லெவல் சீன் உண்டு.
ஓ பிரேக் அடித்து ஹெல்மெட்டும் உடஞ்சிருச்சு.
ஆஹா, இங்கே ஆக்சிடென்ட் நடக்க கூட இல்லையா?
இங்கே ஆக்சிடென்ட் நிறையா நடக்கும்.
ம்
ஆனால் இது சும்மா சாதாரணம் தான்.
ஆ
மட்டக்குழி பக்கம்லாம் போனால் இன்னும் ஆக்சிடென்ட் பயங்கரமாக நடக்கும்.
ஆ
இப்போ கிட்டத்தில் கூட ஒரு லாரி ஆக்சிடென்ட்லாம் நடந்தது.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி நியூஸில் கூட வந்திருக்கிறோம்.
சரி, தொடர்ந்து போவோம், பாப்போம் என்ன.
ஓ மச்சி,
நல்ல டேஸ்டான சாப்பாடு சாப்பிடலாம்.
இங்கே உனக்கு காலையில் மார்னிங்கா
இப்போ லோக்கலில் இருக்கிறேன் நான். மார்னிங் இப்போ போய் சாப்பிட்றதுக்கு.
மார்னிங் ஃபுட் சாப்பிட்லாம். நீ வா, எங்களோட செட்டி தெரு பக்கம் வா, நான் உனக்கு நல்ல இடம் காட்டுறேன்.
ஆ ஓகே.
அதாவது புது செட்டி தெருவில் செட்டி தெரு, C street.
ஓகே. புது செட்டு தெரு, செட்டு தெரு ரெண்டு இடம் இருக்கா?
ஓ, இது புது செட்டி தெரு.
ஆஹா.
இப்போ நாங்கள் வந்தது.
ஆ ஆ
இப்போ இனி போக போகிறது வந்து செட்டி தெரு. அதுதான் நகைக்கடை இருக்கிற எல்லாமே இடம்.
ஓகே ஓகே.
ஃபுல்லாக நகை கடைகள் இருக்கும், நல்ல சாப்பாடு கடைகளும் இருக்குது.
ஆஹா.
ஒரு நார்மலான ஒரு நல்ல சாப்பாடு, மார்னிங் சாப்பாடு நல்லா சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
சரி.
இதுதான் மச்சான் ஆமர் ஸ்ட்ரீட்டில் உள்ள என்ட்ரன்ஸ், கிளாக் டவர்.
ஆஹா. அதில் பள்ளிவாசல் ஒன்றும் இருக்குண்ணே.
இதில் பள்ளிவாசல் ஒன்று இருக்குது, அப்படியே பக்கத்தில் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது.
ஆ
அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி கட்டின ஒரு சர்ச் ஒன்று தான்.
ஆஹா
1800 என்னமோ இருக்கும் நினைக்கிறேன். ரொம்ப பழைய வருஷங்களுக்கு முன்னாடி கட்டின ஒரு பழமை வாய்ந்த ஒரு நல்ல சர்ச் ஒன்று தான்.
ஆஹா.
முன்னுக்கு போனால் இதில் வியூவை நாங்கள் பார்க்கலாம்.
இதாங்க சர்ச்சின் முன்பக்கம் என்னமா இருக்குன்னு சொல்லி பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ செட்டித்தெரு பக்கம் போகிறோம். இந்த ரோட்டுக்கு என்ன நேம் சொல்றது?
இது மச்சான் ரத்ன ஜோதி சரவணமுத்து மாவத்தன்னு.
பேர் எழுதுறதுக்கு ஒரு பக்கம் வேணும் போல இருக்கு.
ஸ்ரீ ரத்ன ஜோதி சரவணமுத்து மாவத்த.
ஆஹா. என்ன மாதிரி சொல்லி கொள்றேன், கொழும்புல பார்த்தீங்கன்னா முட்டை 28 ரூபா விற்குதானே. இதே 100 ரூபா போட்டிருக்கு.
3 முட்டை 100 ரூபா.
3 முட்டை 100 ரூபா, ஒரு முட்டை 28 ரூபா அப்படி கொடுத்துக்கொண்டிருக்கீங்க. என்ன மாதிரி கொழும்புல விலைவாசி?
விலைவாசி என்ன அப்படி தான் போய்கொண்டு இருக்கு. இன்றைக்கு தேங்காய் 180 ரூபானா நாளைக்கு 220 ரூபா. என்ன செய்ய? அவங்களுக்கு கிடைக்கிற வருமானம் படி தானே அவங்க கொடுப்பாங்க. அவங்கள இது பண்ண இல்லாத கவர்மெண்ட் தான் பார்த்து செய்யணும்.
அதுதான்.
வேற என்ன சொல்றாங்க?
ஓகே. பொருளாதார சிக்கல்ல என்ன மாதிரி சமாளிச்ச நீங்க?
தம்பி சாம்பிராணி ஒன்று கொடு.
ஏதோ சமாளிச்சுட்டு வாரோம். ஆனா முன்னேற்றம் ஒன்றும் இல்லை.
கனவு மாதிரி இருந்திருக்கு மேடம் உங்களுக்கு.
கனவா நினைவான்னு இது நிஜ வாழ்க்கையா பொய் வாழ்க்கையான்னு எனக்குன்னா தெரியல.
ஆஹா.
நம்ம வாழ்க்கை எப்படியோ ரன் ஆகுது என்ன.
என்னைய பொறுத்தளவுல நானும் இந்த இங்கே 10 முட்டை 15 முட்டை வாங்க, இந்த பண்ணைக்கு 5 முட்டை வாங்குறேன்.
ஆ ஆ
5 பேர் இருக்கோம், 5 முட்டை மத்தியானத்துக்கு. இப்போ இரவுக்கு என்ன செய்யற? அதை இனி தான் திங்க் பண்ணணும்.
ஆ ஆ.
மத்தியானம் சாப்பிடும் தான் திங்க் பண்ணணும்.
ஓகே.
அடுத்தடுத்த லைஃப்பை அப்பப்போ அப்படியே டிசைட் பண்ணிட்டு போய் கொண்டே இருந்தால் சரி.
அப்போ அப்படிதான் போய்கிட்டு இருக்கோம். அன்னன்னைக்கு உழைச்சா அன்னன்னைக்கு போய்கிட்டு இருக்கோம்.
ஆஹா.
மிச்சம் ஒன்றுல கஷ்டம்தான் வருதோ ஒழிஞ்சு லாபம் ஒன்றுமே இல்லை.
<laughs> ஓகே.
சரி, எல்லாம் கூடிய சீக்கிரத்தில் மாறும் மாறும்.
என்ன மாறணும்,
மாற்றம் ஒன்றே மாறாது. <laughs> ஓகே, வாரன்
மாற.
ஓகே, சந்தோஷம்.
சந்திச்ச சந்தோஷம்.
இங்க இது என்ன ஸ்ட்ரீட் தான்?
மக்களே, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆண்டிவால் ஸ்ட்ரீட்டுன்னுவாங்க.
ஐயா வணக்கம் ஐயா. இந்தியா விலை நிலவரங்கள் என்னமாய் போகுது?
மரக்கறியா?
ஆ.
மரக்கறி போஞ்சி போகுது 150 ரூபா.
ஆ. மிளகா.
கறி மிளகாய் 200 ரூபா. லீஸ் 100 ரூபா.
ஓகே.
பச்சை மிளகாய் 120 ரூபா. முருங்கை 200 ரூபா.
ஆஹா. என்னம்மா ஐயா சீவிக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
இப்போ நாங்கள் சாப்பிட்ற அளவுக்கு வாங்குற அளவுக்கு இந்த விலை இருக்குது.
அப்ப எங்க இருந்து ஐயா இதெல்லாம் வாங்கி கொண்டு வாரீங்க?
நாங்கள் வர பேலியப்படையாது.
காலியோட அங்க இருந்து வாங்கி கொண்டு வாரீங்களா?
ஓ ஓ ஓ.
பாருங்க, சின்ன ஸ்ட்ரீட் கொஞ்ச நேரம் கூட நிக்க முடியல. தொடர்ந்து பாத்தீங்கன்னா வாகனங்கள் போய் வந்து கொண்டிருக்கு. ஐயோட கதைக்கிறது எங்களுக்கு கஷ்டமா இருக்குது.
பாரு.
பரபரப்பான டைம்ல தான் காய்ச்சி கொண்டு இருக்கிறேன் ஐயா. ஓகே ஓகே, நீங்க பிசினஸா பாருங்க. ஐயா பேர் என்ன?
முகமது.
முகமது ஐயா. ஓகே ஐயா, பாய் பாய். ஓகே.
ஓகே, நன்றி ஐயா.
தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்ட்ரீட்டோட போய் கொண்டிருக்கோம். இது என்ன ஸ்ட்ரீட் மச்சான்?
இது ஆண்டிவால் ஸ்ட்ரீட் தான் மச்சான்.
ஆஹா. கொஞ்ச நேரம் கூட நின்று கதைக்க முடியல. என்ன சரியான கிரௌடா இருக்கு. நான் திடீரெண்டு இப்ப பாருங்க கொஞ்ச நேரம் வெளிச்சு போயிருக்குடா.
ஓ, சரியான திடீர்னு பிளாக் ஆயிரும், திடீர்னு வரும்.
அதான்.
இங்கே சன நினைக்கரும் வெஹிக்கிளும் வந்து ரொம்ப கூட மச்சான், டிராஃபிக்கெல்லாம்.
ஆ
இன்னும் இது வெறும் ஆரம்பம் தான், இன்னும் போக போக வெஹிக்கிள் கூடும்.
ஆ ஆ ஓகே. டேய், பழைய கோயில் ஒன்று இருக்குடா. என்ன கோயில் மச்சான் அது?
இது முருகன் கோவில்.
ஆஹா. போய் பாப்போமா?
போவோம்.
நீங்க பாத்தீங்கன்னா இதுல வாழைப்பழ கடை இருக்குது. பப்பாப்பழம், வாழைப்பழம். இது என்ன ஸ்ட்ரீட் மச்சான்?
இது செட்டி தெரு வழி தான்.
ஆ, செட்டித்தர போற வழி.
செட்டி தெரு.
ஓகே. நீங்க பாத்தீங்கன்னா பழங்கள் எல்லாம் விற்கணும். சரி, இப்போ கொழும்புல பழங்களோட விலை என்னமா இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஐயா பிஸியா நிற்கிறார் போல. ஐயா, இங்க பழங்கண்ட விலையில என்னமா போகுது?
பழங்கள் போது கப்பல் பழம் போது 350 ரூபா.
ஆ.
மருத்துவ பழம் போது 450 ரூபா.
ஆஹா.
பூப்பழம் போது 220 ரூபா, 250 ரூபா போகுது.
ஆ ஓகே.
பச்சை பழம் போது அந்த பச்சை பழம் போது அந்த பச்சை பழம் போது 300 ரூபா அப்படி போகுது.
புளிவாழை என்ன ஐயா?
புளி சொல்ல கதலி.
கதலியா? ஆ, அப்ப கதலி. Okay okay.
கதலி 180 ரூபா, 200 ரூபா போகுது.
ஆஹா. கதலியை பார்த்தீங்கன்னா இப்போ கொழும்புல புளிவாழைன்னு தான் சொல்லுவாங்களாம். பாருங்க, நமக்கு தெரியாத பேர் உண்டு.
ஓ, புளிவாழைப்பழம்
ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பழங்காலத்து முருகன் கோயில் ஒன்று இருக்குது. இப்போ அந்த கோயிலை தான் பார்க்க போகிறோம்.
முருகன் கோவில்.
அது மட்டும் இல்லை, இதில் பாருங்க நிறைய கடைகள் இருக்குது. இந்த சோடுனைகள் விற்கிற கடைகள்லாம் இருக்கு. நான் காண.
சிலை கடை, மாலை கடை, ஊதுபத்தி கடை, அந்த மாதிரி கோவிலுக்கான தேவையான எல்லா சாமான்களும் விற்கிற இடங்கள் இருக்குது.
ஆஹா. ஓகே.
சில கடைகள் இருக்குது இந்த இடத்துல.
ஆ பாருங்க, எல்லாட்ட லைஃபும் ஒரே மாதிரி இல்லை.
டேய், இளநீ எவ்வளோடா போகுது இங்க?
இளநீ 150 ரூபா, 200 ரூபா போதும் மச்சான்.
ஆ, குடிப்போம்மா. மார்னிங் குடிக்கிற எல்லாம் தானே இளநீ?
குடிப்பா, நல்லா குடிப்பா.
வா வா, வெயிட் வெயிட். இதை பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இளநீ வேண்டி குடிக்க போகிறோம். குடி மச்சான், குடி குடி.
இதான் கொழும்பு இளநீ, குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கும்.
ம், நல்லா இருக்கு.
கொழும்பு இளநீனாலும் மரத்தில் தான் காய்க்குது, எல்லாம் ஒன்று தான்.
ஐயா, கொழும்புல விலைவாசி என்ன மாதிரி இருக்கு?
கொழும்பை பற்றி என்னோட கேட்குறீங்க? நான் கொழும்பில் இருக்கிற ஆள் இல்லை. நான் வெளிநாட்டிலேருந்து வந்து இதில் தற்சமயம் இளநியை கண்டா போல ஆசையாக
ஓ, எந்த நாடு?
நான் வந்து ஜெர்மன்லேருந்து வந்திருக்கேன்.
ஜெர்மன். அப்போ ஜெப்னாக்கு வாரதா?
அதனால வந்துட்டு இங்கே வந்து கொழும்புக்கு வந்தாச்சு. நான் இப்போ சனியாறு திருப்பி
வலிக்கிறீங்க. வருஷத்தை எத்தனை ஐயா வருவீங்க?
இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு காரணம் வர்றது சான்ஸ் இருக்குது. நெடுக பயன்படுத்துறதில்ல. போன வருஷமும் இந்த வருஷம் பயன்படுத்திருக்கோம்.
சரி, நன்றி, சந்தோஷம் சந்திச்சேன்.
நீங்கள் அங்கே வந்திருக்கீங்க?
நான் யாழ்ப்பாணம்.
நீங்கள் யாழ்ப்பாணத்தில்
ஓ, யாழ்ப்பாணம். இப்போ இந்த ஸ்ட்ரீட்டுகள் எல்லாம் வீடியோ எடுத்து.
இருக்கீங்க. நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இப்போ 2 இடம் ரெண்டு நாள்.
யாழ்ப்பாணம் அங்கே விரும்புகிறாயா?
சொந்த இடம் கரமன், கரமனே இல்லாமல் போயிட்டு அதனால இப்போ வேறு சொந்த பந்தங்கள் எல்லாம் அங்கே இருக்கணும். கொக்குவில், மானிப்பாய், அச்சுவேலி அப்படின்னு ஒரு இடங்களும் பிறந்திருக்கணும். அதை விட இங்கே கொழும்பிலும் இருக்கணும். அப்போ எல்லாரும் விசிட் பண்ணிட்டு போகிறது தான் வந்தது.
சரி, ஓகே, நன்றி.
இது புது பழைய கதிரேசன் கோயில். அடுத்த இருக்கிறது புது கதிரேசன் கோயில். அங்கால இருக்கிற பிள்ளையார் கோயில், முத்த விநாயகர்.
ஓகே.
முத்த விநாயகரோட சிவனும் இருக்குது, சிவன் கோயில். செக்கடத்தில் இருக்கிறது கதிரேசன் கோயில், அது வேறு. இங்கே இருக்கிறது வந்து செட்டிமேட்டை தான்.
சரி, ஓகே, நன்றி.
இந்த இதே தொடர்பு வெள்ளவத்தையிலே இருக்குது. பம்பலப்பிட்டி வெள்ளவத்தை இதே கோயில் சாமி அங்கான் போகும். ஆடி வேலுக்கு அங்கே போகிறது. ஒரு வருஷம் இது, ஒரு வருஷம் அது. இது அது வெள்ளி ரசம், இது தங்க ரசம்.
ஓகே. எவ்வளோ காலமான இந்த கதிரேசன் கோயிலில் கடை வச்சிருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக.
24 ஹவர்ஸ் ஓப்பன் உங்களோட ஷாப்?
இல்லை, மார்னிங் 6க்கு திறந்தா ஈவினிங் நைட் ஒரு 9, 9:30க்கு மூடிடுவோம்.
மோஸ்ட்லி இங்கே என்ன மாதிரியான மாலையில் வாங்குவாங்க?
சுவாமிக்குள்ள மாலை வாங்குவாங்க இறப்பு வீட்டுக்கு. அது இல்லாமல் கல்யாண வீடுகளுக்கு, கல்யாண முகூர்த்த காலத்தில் கல்யாண மாலைகள் கட்டுவோம். நார்மலாகவே மாலைகள் கட்டிக்கொண்டே தான் இருக்குது. சுவாமிகளுக்கு தேவைகள், வீட்டு தேவைகளுக்கு எடுப்பாங்க. அப்படி மாலைகள் கட்டுவோம்.
பூ எல்லாமே அங்கே உங்களுக்கு வருது?
இதெல்லாம் புத்தளம், பண்டாரவளை, அப்புத்தளை, பதுளை அந்த பக்கங்கிறது வருது. ஆர்டர் தரவங்க கஸ்டமர் இருக்காங்க, தேடி வந்து பார்த்து ஆர்டர் தரவங்க இருக்காங்க. மற்றது திடீர்னு வார ஆட்கள் கஸ்டமராக என்ன எப்படின்னா யாரும் தெரிஞ்ச ஆட்கள் கூட்டிகிட்டு வர்றவங்க இருக்காங்க. மாலையில் ஆல்பம் பார்த்து டிசைன்களை பார்த்து ஆர்டர் பண்ணுறவங்க இருக்காங்க. தேவைக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொடுப்போம்.
இந்த இடம் என்னன்னு சொல்றேன்னா
செட்டித்தெரு முருகன் கோயில் அடி.
இங்க மோஸ்ட்லி என்னங்க வெட்டிவேர் மாலைன்னு சொல்லி வச்சிருக்காங்க தானே, அது என்னத்துக்காக அதை யூஸ் பண்றாங்க?
வெட்டிவேர் வந்து சுவாமிகளுக்கு பாவிக்கிறது. அது வாசனை திரவியம் தானே, அது எந்த சுவாமிக்கு வேணாலும் பாவிக்கலாம். பெரும்பாலும் தேரில் வார சுவாமிகளுக்கு போடுவாங்க.
அது போட்ட நல்லா பண்ண மாதிரியா?
நல்லா அது என்னென்னா வாசனை திரவியத்தோடு ஒப்பிடுறது. அது எப்போ போட்டாலும் நறுமணத்தோடு இருக்கனால அதை போடுவாங்க.
வெட்டிவேர் மாலையோட ப்ரைஸ் என்ன மாதிரி போகுது இன்றைக்கு?
சாதாரணமாக ஒரு 2 அடி மாலைன்னா ஒரு 2000 ரூபா. சின்ன மெல்லிசாக இருந்தால் அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலைகள் மாறுபடும்.
நன்றி அண்ணா.
சரி, ஓகே.
இங்க மாலை இருக்கிற ஷாப் நிறைய இருக்கு என்னடா?
அவர் சொன்ன மாதிரி கோவிலுக்கு போடுறதுக்கு, இறப்பு வீட்டுகளுக்கு போடுறதுக்கு எல்லாத்துக்கும் பூ மாலை அது இதுன்னு எல்லாம் இருக்குது.
ஆஹா ஆஹா
சுவாமி ஐட்டங்கள் இங்கே நிறையா இருக்குது.
ஓகே. இங்க கோயில்களும் இருக்கு நிறைய. இது என்ன கோயில்?
ஓ, இதுதான் ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவில், செட்டித்தெரு.
ஆஹா
செட்டித்தெரு கோவில். இந்த கோவில் விசேஷம் தான் ஏப்ரல் மாதம் வரும்.
ஆ
ஏப்ரல் மாதம் 13, 14 தேரெல்லாம் ஓடி பெரிய விழாவாக கொண்டாடுவாங்க.
ஆ
நீ வந்தீன்னா அதையும் நாங்கள் படம் பிடிச்சி காட்டலாம்.
ஓகே. அதுக்கு என்ன? இதான் செட்டித்தெரு.
நகை கடைகள் ஃபுல்லாக இருக்கிற இடம்.
ஆஹா.
நகை கடைகளும் சில கடைகளும்.
இதுல அப்பா கடைன்னு சொல்லி ஒரு ஷாப் ஒன்று இருக்குது.
அப்பா கடை
நீ சாப்பிட்டுருக்கியா?
இங்கே சாப்பிட்ருக்குறேன்.
ஆ.
செட்டு தெருவே எங்கிட்ட இடம் தானே.
என்ன உங்களோட கடையில என்னென்ன ஃபேமஸ்?
நம்ம கடையில் பரோட்டா, முட்டை ரொட்டி எல்லாமே ஃபேமஸ் தான்.
ஆஹா. சரி, ஒரு பரோட்டா ஒரு முட்டை ரொட்டி. உனக்கு என்ன வேணும்?
அதே ஆர்டர் பண்ணு. உனக்கு என்ன
அதே தாங்க அண்ணா.
அதே ரெண்டு பேருக்கு
ஆர்டரோ அதே
ஆஹா.
சாப்பிடுறியா கொண்டு போவா?
ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டு போ.
சாப்பிடுறியா?
ஓ சரி, எவ்வளோ தாங்க?
ஆ.
எவ்வளோ காலமாக வச்சிருக்கீங்க இந்த கடை?
இந்த கடமை நாங்கள் ஒரு 6-7 மாதமாக தான் நடத்துகிறோம்.
ஆஹா.
இதுக்கு முன்னுக்கு வேறவங்க செஞ்சாங்க மிச்ச காலமாக.
ஆ ஓகே ஓகே. நல்ல பேர் ஒன்று வச்சிருக்கீங்க.
ஆ ஆமாம், அதை
பேரை பார்த்தோன்னே வேற ஒன்று தோணுது.
பேரில் தான் கடைக்கு ஃபேமஸ்.
ஆஹா.
ரைட்ண்ணா, நீ சாப்பிட்றதுக்கு தானே கட் பண்ணி போடுறதா எப்படி?
கட் பண்ணி தான்.
பண்ணியே போட்டு இந்த அவர்
ஆ தம்பி பரோட்டா போடுங்க. இதில் ஒரு முட்டை ரொட்டியாண்ணே,
ஆ
ஒரு பரோட்டா.
ஓகே.
ஆ
பாருங்க, சாப்பாடு வந்துருச்சு. இந்த அப்படி மச்சான், அப்படி.
சாப்பாடு ரெடி.
அண்ணா, என்ன மிஷின் மாதிரி வேலை செய்றீங்களா?
ஆ, அப்படி இருக்கணும். ஏன்னா இல்லாட்டி நீங்களாம் டைமுக்கு வேலைக்கு போக கிடைக்காது.
ஆ
ரைட், சாப்பாடு ஓகே.
thanks அண்ணா. ஓகே,
இதை கரெக்டுங்க சாமி.
பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம் இங்கே இருந்து.
சரியாண்ணா, எடுத்துட்டீங்களா?
பார்த்தீங்கன்னா இப்போ ரொட்டி நிறைய கறிகள் போட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வெங்காய சம்பல் இருக்குது, சம்பல், முருங்கைக்காய் கறி, நிறைய கறிகள் போட்டு நான் வெட்டி போட்டு தந்திருக்கிறேன். அந்த பழைய பாட்டம் சைடில் போட்டிருக்கிறேன். கேட்காத அருமையாக இருக்குது இல்லையா?
அதுதான் இதில் ஹைலைட்டு.
ம், அந்த பழங்காலத்து கடையெல்லாம் சாப்பிட்ற மாதிரி ஃபீல் உண்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கா? நிறைய கதைக்க விரும்புகிறேன், நிறைய நான் உங்களுக்கு காட்டணும் வீடியோவில். நிறைய கதைக்க விரும்பல. எவ்வளோ நேரமா இந்த ஷாப்பில் சாப்பிட்றீங்க?
வணக்கம். மிச்ச நாளாக திறந்ததுலேருந்து சாப்பிட்டு இருக்கோம்.
டேஸ்ட்டுகள்லாம் என்ன மாதிரி இருக்கு?
பரவாயில்ல, நல்லா.
ஆஹா, கொழும்புல இங்கே நல்ல ஃபேமஸான பழங்காலத்து கடைகள் இருக்கா?
அப்படின்னா
பழைய கடைகள், இப்போ 100 வருஷம் பழமையான கடைகள் அப்படி.
சாப்பாடு கடைகளை பழசுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாம் இப்போ புது கடைகள் தான் இருக்குது. எல்லாம் மாற்றி இது பண்ணி தான் இருக்காங்க.
ஆஹா, ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டு இருக்கு அப்படி. ஆஹா,
புதுசு புதுசாக பழைய பேர்களை வச்சு புதுசு புதுசாக திறந்துக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க அண்ணா?
நான் இங்கே ஜுவல்லரி டூல் ஷாப் போர்டில் வேலை செய்கிறேன்.
ஆ, ஓகே ஓகே. அப்போ டெய்லி மார்னிங் கடையில் தான் சாப்பாடா? பழையிருச்சு அப்படியே.
பழையிருச்சு.
ஆ, மோஸ்ட்லி கொழும்புல அப்படி தானே? அப்போ நைட் சாப்பாடுலாம் என்ன மாதிரி என்ன?
நைட்டு வீட்டில் போய் சாப்பிட்றது.
ஆ, ஓகே ஓகே. பகலில் கடை தானே?
காலைக்கு வீட்டிலேருந்து கொண்டாந்து தர்றது.
ஆ,
நைட்டுக்கு மட்டும், காலையில் மார்னிங் மட்டும் கடையில் சாப்பிட்றது.
ஆஹா, ஓகே. சரி அண்ணா, ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே.
ஓகே, வணக்கம் வணக்கம்.
வணக்கம். கொழும்புல எவ்வளோ காலம்?
கொழும்புல வந்து இப்போ கடைக்கு வந்து ஒரு 6 வருஷம் ஆயிட்டு இந்த கடைக்கு வந்து.
ஆஹா, ஓகே. முதலங்க என்ன ஒர்க் பண்ணீங்க?
ஆ,
முதலங்க ஒர்க் பண்ணீங்க?
உங்களோட தேமட்ட கொண்டல.
ஆஹா, நீங்கள் சொந்த இடமே உங்களுக்கு கொழும்பு தானே?
ஆ, இல்லைங்களே, சொந்த எங்களோட ஊர் வந்து தலாயக்கரை.
சொந்த இடமே கொழும்பு தானே? என்னண்ணா?
தலாயக்கரை.
ஆஹா, அதங்க இருக்குண்ணா?
ஆ, தலாயக்கரை நூறுலி ரோட்டில் இருக்கு.
அது எங்கே இருக்கு? ஆஹா ஆ. அண்ணா, என்னென்ன ரொட்டி போடுவீங்க?
நாங்கள் இங்கே ரொட்டி போடுறோம், பரோட்டா, முட்டை ரொட்டி, தேங்காய் ரொட்டி, தோசை.
ஆஹா, 8 தோசை டத்துப்படி.
ஆ,
ஓகே. அப்போ இங்கே என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் அந்திக்கு பாலாப்பம்.
ஆ,
பாலாப்பம் இதுதான் போடுறோம்.
ஆஹா, ஓகே.
பாலாப்பம் சோடிஸ்.
பாரவாய்ஸ் வேலையா என்ன மாதிரி வேலை செய்கிறாங்கண்ணா?
தட்டொன்று வாங்கி எடுங்க தம்பி.
ஓகே அண்ணா, thanks. அண்ணாட பேர் என்ன?
ரெண்டு பேர் ரவி.
ஓகே அண்ணா, ஓகே, நன்றி அண்ணா, நன்றி. ஆ ஓகே. ஐயா கதைப்பீங்களா? வீடியோ ஒன்றுக்கு வீடியோ ஒன்று கதைப்பீங்களா? ஆ ஐயா பார்த்தீங்கன்னா இருந்து நல்ல வடிவா இந்த பூ மாலை பின்னி கொண்டிருக்கார் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா. என்ன மாதிரி வேலை போகுது?
நான் தொழில் தொழில்
என்னது புரியல.
அடுத்தம்
ஐயா பேர் என்ன?
ராதா.
ஆ அப்போ எத்தனை வருஷமா மாலை பின்னி கொண்டிருக்கிறீங்க, மாலை கட்டி கொண்டிருக்கிறீங்க?
நான் தான் தின்ட்டோம் சின்ன வயசுல கிட்டேன்.
என்ன சின்ன சின்ன வயசுல இருந்து.
ஓ
ஆ அப்போ என்ன மாதிரி இப்போ வருமானங்கள் வருவதோ?
ஓ நாலாறு ம்
என்ன மாதிரி வருது? நல்லா வருது. ஆஹா. அப்போ எத்தனை மணிக்கு மார்னிங் வாரது?
6 மணி.
6 மணிக்கு வந்துடுவீங்க. ஆ ஓகே ஓகே. அப்போ கடை எத்தனை வருஷம் உங்களோட கடையோ?
இந்த கூட்டத்தில்.
ஆ ஓகே, அந்த அண்ணாட கடையா?
ஓ
ஓகே. அப்போ எத்தனை போகிறது என்ன டைமுக்கு போவீங்க வேலையெல்லாம் முடிச்சு?
8 மணி 9.
8 மணி 9 மணிக்கு போயிட்டீங்களா என்ன?
ஓ
சரி ஐயா, சரி, ஓகே ஓகே, நன்றியா.
அன்றைக்கு.
ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா அந்த தாமரை மொட்டுக்களை இதில் தண்ணிக்குள்ளே போட்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இது என்ன பூக்குமா என்ன மாதிரி?
பூக்காது, பூக்காது.
இது பூக்காது. இதில் வந்தானே என்ன?
இது வந்து பூக்கிற பூ இல்லை, இது வெறும் வந்து நமக்கு மலர வைக்கலாம். இது அதுதான்
ஒரு செட்டாக கொடுக்குறீங்களா இல்லாட்டி தனித்தனியாக கொடுப்பீங்களா?
தனித்தனியாகவும் கொடுக்குறது, செட்டாகவும் கொடுக்குறது.
என்ன மாதிரி விலை வரும்?
விலை 100 ரூபாய்க்கு 3 பூ. ஆமாம்.
இப்படி அருகம்புல்ல எல்லாம் பூக்கள் செய்கிறதா, மாலை கட்டுறதா?
இது அருகம்புல்லாம் மாலை கட்டுறது.
வேற எது இதில் மாலை கட்டுவீங்க?
இல்லை, பூ மல்லிகை இவ்வளோ கட்டுவோம் மாலை. மற்றது வாடாமல்லிலையும் மாலை கட்டுவோம், பிச்சி பூலையும் மாலை கட்டுவோம். ஒரு இல்லை.
உங்களோட ஷாப் தானே இது?
ஓ, எங்களோட 3
எவ்வளோ காலமா இந்த கடை நடத்தி கொண்டு வரீங்க?
ஒரு 10-15 வருஷ காலமாக நடத்தி கொண்டு தான் வரோம்.
இப்போ செட்டி தெருவில் என்ன ஃபேமஸ் ஐயா?
ஆ,
செட்டி தெரு இந்த ஏரியால என்ன ஃபேமஸ்?
என்ன ஃபேமஸ்னால் இந்த பூ தான் ஃபேமஸ்.
ஆ
ஆ, என்னட்டா நீ இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி வியாபாரம் ஒரு நாளைக்கு வியாபாரம் இல்லாமல் போகும். சில நாளைக்கு வியாபாரம், இப்போ நாளைக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை நாள் நல்லா, மற்ற நாளைக்கு வியாபாரம் குறவு. இருக்கிறத வச்சு ஒரு மாதிரி சமாளிச்சிடுவோம். சில நாளைக்கு பூ காசு கட்டுறதுக்கும் காசு இருக்காது.
ஆ
அப்படி ஒரு நிலமை தான் நடந்து கொண்டு இருக்குது.
ஓகே. நீங்கள் எங்கே இந்த பூக்கள் இந்த மாலை இதுகள் அருகம்புல்ல அடுக்கிற நீங்கள்?
இது வந்து அருகம்பில் வந்து இங்கே தான் எடுக்கிறது.
ஆ
இந்த பூக்களெல்லாம் வந்து எடுக்கிறது கல்பிட்டி, இந்த கல்பிட்டி, மதுரங்குழி, புத்தளமை அங்கேருந்து தான் வருது.
ஆ எதுல இருந்து கொண்டு வர, இதில் கொண்டு வரவங்க?
அது வேறு 1000 வாகனம் பிடிச்சி கொண்டாடுறாங்க அவங்க.
ஆ
அதில் அனுப்புனா நாங்கள் காசு கொடுத்து போய்ட்டு எடுத்துகிட்டு வரோம்.
ஒவ்வொரு நாளும் எடுக்கணும் என்ன?
ஓ,
வச்சு மிதிக்கல, நாங்கள் வச்சு ஸ்டொக்கில் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நட்டமாக போயிடும் இல்லை? அது எப்படி ஐயா முடிக்கிறீங்க? என்ன செய்வீங்க?
3 நாளைக்கு வச்சுக்கொள்ளலாம். ஒன்றும் செய்யாத 3 நாளைக்கு இது வச்சுக்கொள்ளலாம், ஒன்றும் பழுதாகாது.
எப்படி வச்சிருப்பீங்க?
இப்படியே தண்ணியை தெளித்து வச்சுருக்க வேண்டியதுதான்.
தொடர்ந்து தண்ணி தெளிச்சு தெளிச்சு வச்சிருக்கிறது.
ஓமாம் ஓமாம், ஒன்றும் பழுதாகாது.
ஆஹா Okay okay.
அருகம்புல்லில் பூக்களில் அதில் வேப்பம் இலையில கூட மாலை கட்டி இருக்கிறீங்களா என்ன?
ஓ, வேப்பு மலையில் கூட மாலை கட்டுவோம்.
வேற என்னென்ன இலையில மாலை கட்டுவீங்க?
ஒவ்வொரு ஐட்டங்கள் இருக்குது. இதில் மாலை கட்டுவோம், அலங்கார மாலைகள் கட்டுவோம் இலையிலையும், இதில் வாடாமல்லிலையும் மாலை கட்டுவோம்.
ஆஹா. ஆ, ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஓகே.
ஒவ்வொரு ஐட்டங்கள் இருக்குது. அது ஓர்டர் வந்துச்சுன்னா சில நேரத்துக்கு அம்பாளுக்கு அலங்காரம் இது வந்துச்சுன்னா அலங்கார மாலைகள் கட்டுவோம். இதுங்க தான்.
கொழும்புல இப்போ எத்தனை வருஷம் நீங்கள்?
நாங்கள் வந்து சரியாக 15 வருஷம் ஆகுது.
எந்த ஊர்? சொந்த ஊர் எது?
சொந்த ஊர் வந்து களுத்துறை அலுஜம், அலுஜம் தரக்காட்டம்.
ஆ, ஓகே. கொழும்புல உள்ள ஆட்கள் மோஸ்ட்லி வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்தாக்கள் தானே?
ஓய்
கொழும்புல நிறைய தொழில் செய்கிறார்கள், வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்தாக்கள் தானே?
ஓம் ஓம் ஓம்.
ஓகே ஓகே.
இதெல்லாம் வெளி மாவட்டம் தான் வந்தவங்க.
ஊருக்கு எத்தனை எப்போ போய் வர்றது?
நான் கிழமைக்கு ஒரு ரூபாயும் தான் போகிறது.
ஆ, ஓகே.
ஓ, அண்ணனா எந்த நாளைக்கு போயிடுவார், மச்சான் எந்த நாளைக்கு போயிடுவார்.
ஆஹா. ஆ ஆ, ஓகே ஓகே.
நான் கிழமைக்கு ஒரு வாரம் தான் போகிறது.
சரி, நன்றி ஐயா, நன்றி. ஓகே ஓகே.
ஆ ஆ சரி.
சிங்களம் எல்லாம் கதைப்பீங்களா?
ஓ, சிங்களம் தான் பேசுவேன்.
ஆ, கொழும்புல இருந்தா சொல்ல அவனுக்கு கதைக்கத்தானே அவனுக்கு.
ஓ, அதை நல்லா பேசணும் சிங்களமெல்லாம்.
ஓகே ஓகே, நன்றியா. ஆஹா, ஓகே. சாப்பாடுகள்லாம் என்னம்மா இங்கே நீங்கள் வந்த புதுசுல எல்லாம்?
சாப்பாடெல்லாம் நீ கடையில் தான் வேண்டி சாப்பிடுவோம். இங்கே சமைக்கிறதுக்கு எதுவும் இல்லையே.
ஆ, ஆனால் வீட்டு சாப்பாடுமே வராதுன்னு.
வீடு சாப்பாடு மாதிரி வராது. கடைகளில் தான் வேண்டி சாப்பிடணும்.
வீடு சாப்பாடெல்லாம் மிஸ் பண்ணுறீங்களா?
வீடு சாப்பாடெல்லாம் மிஸ் பண்ணுறது எங்கள் வீடாக போனால் தான் மிஸ்.
உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
வேணுங்கிற சாப்பாடு இடியாப்பம், தோசை, புட்டு, நூடுல்ஸ், நினச்ச சாப்பாடு சாப்பிடு, சோறும் சாப்பிடு, எல்லாம் சாப்பிடும்.
ஆ ஆ ஆ ஆ, ஓகே. சரி, நன்றி நன்றி. வாரேன் வாரேன் வாரேன்.
ஆ சரி.
ஸ்ட்ரீட்டை பற்றி கொஞ்சம் சொல்லு மச்சான்.
இது ஃபுல்லாக நகைக்கடை தான் மச்சான்.
ஆ
இதில் எல்லாமே தங்கம் வெள்ளி போன எல்லா இதுகளும் இருக்குது. பட்டறை இருக்குது.
ஆ, ஓகே.
அவங்க உனக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் அவங்களே அடித்து
ஆ
டிசைன் எல்லாம் செஞ்சு தருவாங்க. தங்கத்துலேயும் சரி வெள்ளிலேயும் சரி உனக்கு ஒரு நல்ல ரேட்டில் செஞ்சு தருவாங்க.
ஆ
ஒன்றும் பயப்பட தேவையில்லை, யோசிக்க தேவையில்லை.
ஆ.
யோசிக்காமல் வந்து இங்கே நகை வேலைகள் வந்து வேலை செஞ்சு கொள்ளலாம். அந்த அளவுக்கு நீட்டாக சூப்பராக இருக்கும்.
அது சரி, நகைக்கடையை பொறுத்தவரையில இங்கே ப்ரைஸுகள் என்ன மாதிரிடா இருக்கும்?
ப்ரைஸுகள் மச்சான் எல்லாமே ரீசனபிளான ப்ரைஸஸ் தான் இருக்கும்.
ஆ
உனக்கு அதை விட இங்கே குறைச்சி செஞ்சு தர்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ
அப்போ இங்கே நீ கஸ்டமர்ஸோடு வந்தீங்கன்னா நாங்கள் ஒரு நல்ல ரேட்டில் எல்லோருக்கும் நல்ல விதமான இதில் நாங்கள் செஞ்சு தருவோம்.
ஆ ஆ, ஓகே. நாங்கள் எதால போகிறது?
நேராக போகிறது.
ஓகே. எங்க பழக்கடைகள் எல்லாம் இருக்குண்ணே.
இப்போ நாங்கள் வந்திருக்க இடம் வந்து அஞ்சலாம் சந்தி மச்சான். செட்டி தெருவை தாண்டி அஞ்சலாம் சந்தின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஓகே. ஆ ஆ ஆஹா. வெத்திலை கூரெல்லாம் விற்கணும், ஜூஸ் ஐட்டங்கள் விற்கணும்.
அந்த இடத்துக்கிட்ட நாங்கள் வந்துட்டோம்.
என்னண்டு?
அஞ்சலாம் சந்தி என்ற போட்டுக்கு வந்திருக்கிறோம் நாங்கள்.
ஆ, Okay okay.
இதில் இருந்தால் அப்படியே பெட்டா தொடங்குது. அதாவது மெயின் ஸ்ட்ரீட் அப்படின்னு அதுகளை தாண்டி பெட்டா அது இதெல்லாம் சாப்பாடு இங்கே பேக் பண்ணி வச்சுருக்காங்கடா.
ஆஹா, சாப்பாடு அப்படியே பேக் பண்ணி வச்சுருக்காங்க என்ன?
இங்கே நீட்டாக இருக்கும் மச்சான் நிறையா. இது இப்போ நீ வந்ததுக்கும் விட இப்போ நல்லா சேஞ்ச் இருக்குது, நிறையா நிறையா சேஞ்ச் இருக்குது மச்சான்.
ஆஹா, யா எவ்வளோ சேஞ்ச் யா. டேய் இது என்னடா? இது என்ன?
இது மச்சான் அந்த கத்தி தீட்டுறது, சாவி செஞ்சு கொடுக்குறவங்க அந்த மிஷின் அது.
ஆஹா, ஓகே. ஒரு சின்ன கடையை வச்சு தான் வாழ்க்கையை ஓட்டி கொண்டு இருக்கணும் பாத்தியா சில பேர். என்ன
ஓ மச்சான் மச்சான் மாறுவோம்.
நான் இதை தாண்டியா போகணும்.
ஓ
ஓகே கைஸ், நீங்க உடனே ஜோசியா கூட என்னடா அவங்க ரோட்டு வழியா சுத்தி கொண்டு வந்தீங்க, எனக்கு ஒரு கடைக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லி இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா இவன் ஷாப். இப்போ இந்த ஷாப்பை பார்த்தீங்கன்னா ஆள்தான் ரன் பண்ணி கொண்டு வர. மச்சான் அந்த ஷாப்பை பற்றி சொல்ற, அப்புறம் வர உன்னோட ஷாப்பை பற்றி சொல்றீங்க, என்னென்ன செய்கிறாய்?
நாங்கள் செய்கிறோம் வந்து gift item செய்கிறோம்.
ஆ
மெயினாக வந்து டிசைன் பண்ணி பிரிண்ட் பண்ணி டெலிவரி முத கொண்டு பண்ணி கொடுப்போம். அதுக்கான சாமான் gift items எல்லாம் இதில் இருக்குது பாரு.
ஆஹா,
இதில் உள்ளதெல்லாம் நாங்கள் செய்கிறது தான்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் நாங்கள் அதுக்கான சாம்பிள்ஸ் வச்சுருக்கோம்.
ஆஹா,
இதில் மக்ஸ் இருக்குது, இந்த அக்ரலிக்ன்ற இருக்குது. இதுதான் எங்களுடைய வந்து சிக்னேச்சர், இந்த அக்ரலிக். நான் ஏற்கனவே எங்களோட பேஜ்லேயும் வந்து இதில் வீடியோ போட்டிருப்பேன் நான் உங்க எல்லாத்துக்கும். இது வந்து 5x7 வந்து உள்ள ஒரு ப்ராடக்ட் தான் இருக்குது. A4லையும் இப்போ செஞ்சு கொடுக்குறோம். ஸ்போட்டிஃபைல உள்ள மாதிரி உங்களோட ஓன் பிக்சர்ஸை டிசைன் பண்ணி செஞ்சு கொடுப்போம். அதுக்கானது இருக்குது. அது நாங்கள் ஃப்ரேம் பண்ணி கொடுப்போம். இது எங்களோட ஆஃபீஸ் தான். ஆஃபீஸ்ன்னு சொல்லிக்கல பிரிண்ட் அவுட்ஸ் எல்லாமே எடுத்து கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்செட் பிரிண்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. விசிட்டிங் கார்ட்ஸ், பேனர்ஸ் ஒவ்வொன்றும் இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அட t shirt அடிச்சு கொடுக்குறியா?
t shirt அதான் மச்சி, கிஃப்ட்டுக்கு வந்து டிஷர்ட்டும் வரும் தானே. ஒரு டிஷர்ட்டு வந்து ஒரு உண்ட பர்த்டேக்கெல்லாம் நான் கிஃப்டாக ஒரு டிஷர்ட் கூட பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம்
ஆஹா, ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே. டேய் இங்கே என்ன மாதிரி ப்ரைஸ் எல்லாம் போகுது இப்போ?
மச்சான். இங்கே ப்ரைஸ் எல்லாம் கொழும்பை பொறுத்த வரைக்கும் கூட தான்டா.
ஆ ஆ ஆ
நிறைய இடத்துல கூட எடுக்கிறாங்க, சில இடத்துல குறைவாகவும் எடுக்கிறாங்க. ஆனால் நாங்கள் நீ வந்து இல்லாட்டி உண்ட சஜஷனில் யாராவது நீ அனுப்பி விட்டுனாலும் அவங்களுக்கு ரீசனபிளான ஒரு ப்ரைஸில் எடுத்து கொடுக்குறோம்.
ஆ ஓகே.
கண்டிப்பாக இது நான் உனக்காக செஞ்சு கொடுக்குறேன் மச்சான்.
ஆ okay okay okay. சொல் வட்டி வேறு வாசம் வெள்ள புள்ள நீ மச்சான் நீ சொல்லு, கொழும்புல வேற என்ன செய்து கொடுப்பாய்?
நாங்கள் வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுத்து கொடுப்போம், அவுட்டோர் ஷூட்ஸ் எடுத்து கொடுப்போம், பூப்பெட்டி செரமனிஸ், அப்புறம் மாடல் ஷூட்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்குறது.
ஆஹா,
இது வந்து நானும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கிறாரு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எங்களோட யூடியூப் சேனலில் அவரும் இருக்கிறாரு. அவரோட பேர் வந்து பிஜே காலின். அவரும் நானும் சேர்ந்து தான் இந்த ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணி இப்போ பார்ட்னர்ஷிப்பில் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ அவரும் நானும் சேர்ந்து ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் செய்கிறது. மெயினாக அவர் தான் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணுவார். இப்போ ஏதோ மச்சான் இவனும் இருக்கிறான், இவனும் இப்போ எங்களோட சேர்ந்து கலக்க போகிறான்.
டேய் டேய்.
ஓகே, நீங்கள் எதுவும் பிரிண்ட் பண்ணுறது எதுவும் ஒரு அலுவல்னு சொன்னால் அவனோட கண்டாக்ட் நம்பர் இதில் போட்டு ஒரு டிஸ்பிளேல ஃபோல்ட் பண்ணுங்க. ரீசனபிளான ப்ரைஸாக தான் இருக்குது. நீங்கள் காய்ச்சி பாருங்க, ப்ரைஸ் ஓகேயாக இருந்தால் அவன்கிட்ட செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். என்னடா பர்த்டே சூட்டாக இருக்கட்டும், வேறு என்ன ப்ரோக்ராமாக இருந்தாலும் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களை வந்து செய்துவாங்க.
இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் இவனை நம்பி வாங்க, கண்டிப்பாக நல்லா செஞ்சு தரேன்.
டேய் டேய் என்னடா நீ, ஓ என்ன நம்பி வாங்க, சரி இங்கே ஏதாச்சும் பிரச்சனை எனக்கு கால் பண்ணுங்க.
சரியா? ஓ உண்மைதானே மச்சான்? ஓ பிரச்சனை எதுவும் கால் பண்ணுங்க. நான் ஏதாவது உங்களை பிரச்சனை விட்டால் இவனை பிடிச்சிக்கோங்க. சரியா?
இவன் பார்த்தீங்கன்னா உண்மையாக ரீசனபிளான ப்ரைஸுக்கு செய்திருவான். ப்ரைஸோட விசாரிச்சு பாருங்க, ஓகே இருக்கும். என்னடா ஓகே சரி.
ஓகே, எங்களோட பேஜில் நிறையா போட்டிருக்கிறோம், பேஜையும் வாட்ச் பண்ணி பாருங்கள்.
ஆஹா ஓகே, உன்னோட பேஜ் நேமாக சொல்லு.
ஐரிஸ் ஸ்டுடியோ, Iris studio இதோ இந்தா இருக்குது ஐரிஸ் ஸ்டுடியோ.
Hari studio Iris. Okay போடுவேன் அப்படிதான். இதுதான் கைஸ் அவனோட நேம். இந்த நேமுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க செய்த அந்த இதெல்லாம் போட்டிருப்பாங்க. பார்த்துட்டு நீங்கள் அவனோட ஹோல்ட் பண்ணி கையக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன ஐரிஸ் ஸ்டுடியோ. சரி ஓகே, இதோட இந்த வீடியோ முடிவு. என்ன தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்டா, பெட்ரா பக்கம் போவோமா?
இப்போ பெட்டா பக்கம் போவோம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெட்ரா பக்கம் போகிறோம். அந்த காணொலி பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும். தொடர்ந்து வீடியோ மறக்காம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. Okay bye bye, tata, see you, bye சொல்ல மச்சான். Bye bye.
Bye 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 bye.
Okay.